ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் kuttytitus பேசுகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் விண்ணப்பத்தை கேட்டால் உன் கண்ணீரை கண்டார் அந்த டாப்பிக்கை பற்றி பேசி நான் சொல்ல போகிறேன். அதுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். என் விண்ணப்பத்தை கேட்டீரையா, என் கண்ணீரை கண்டீரையா. என் விண்ணப்பத்தை கேட்டீரையா, என் கண்ணீரை கண்டீரையா. எனக்கு உதவி நீ செய்தீரையா, உம் பிள்ளையாய் நான் வாழ்கிறேன். எனக்கு உதவி நீ செய்தீரையா, உம் பிள்ளையாய் நான் வாழ்கிறேன். ஏன் போலாம் தேவனே, சதகாலமும் உள்ளவரே. ஏன் போலாம் தேவனே, நீரென்றும் உயர்ந்தவரே. ஏன் போலாம் தேவனே, சதா காலமும் உள்ளவரே. ஏன் போலாம் தேவனே, நீரென்றும் உயர்ந்தவரே. வனாந்திரமான என் வாழ்க்கையை நீரூற்றை மாற்றின தேவன் நீரே. வனாந்திரமான என் வாழ்க்கையை நீரூற்றாய் மாற்றின தேவன் நீரே. எதிரிகள் வெள்ளம் போல் வந்தாலும் துணை நின்று ஜெயிக்கும் தேவன் நீரே. எதிரிகள் வெள்ளம் போல் வந்தாலுமே துணை நின்று ஜெயிக்கும் தேவன் நீரே. ஏ போலாம் தேவனே, சதா காலமும் உள்ளவரே. ஏல் போலாம் தேவனே, நீரென்றும் உயர்ந்தவரே. ஏல் போலாம் தேவனே, சதா காலமும் உள்ளவரே. ஏல் போலாம் தேவனே, நீரென்றும் உயர்ந்தவரே. மலைகள் பர்வதங்கள் விலகினாலும் மாறாது ஒருபோதும் உம் கிருபை. மலைகள் பர்வதங்கள் விலகினாலும் மாறாது ஒருபோதும் உம் கிருபை. மரண இருளில் நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேனே. மரண இருளில் நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேனே. ஏன் போலாம் தேவனே, சதா காலமும் உள்ளவரே.
இப்போ நம்ம பாட்டு பண்ணோம்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைபிள்ல ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல, நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன் அப்படின்னு எசேக்கியா ராஜாவை பத்தி சொல்லிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எசேக்கியா ராஜான்னு யூதா தேசத்தாண்ட ஒரு எசேக்கியா ராஜா ஃப்ரெண்ட்ஸ். அவரு ம ஒரு வியாதி வந்து மரண படுக்கைக்கு ஏதுவா ஆனார் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, நீங்க போய் வீட்டுக்கான வேலையெல்லாம் செஞ்சிருங்க, நீங்க மரிக்க போறீங்க அப்படின்னு சொன்னப்ப எசேக்கியா ராஜா ரொம்ப செவுர் பக்கமா திரும்பி அவர் மிகவும் அழுதார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் ஜெபம் செய்தார். என்னதுன்னா, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான் அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுல இதுல என்ன போட்டிருக்கு, நான் உனக்கு உண்மையா இருந்தேன், மன உத்தமமா இருந்தேன், உம்முடைய பார்வைக்கு நான் நலமானதை செஞ்சேன், நீங்க அந்த நினைத்தருளுங்க அப்படின்னு எசேக்கியா வந்து எசேக்கியா ராஜா மிகவும் அழுது அவர் ஜெபம் பண்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அவருடைய அழுகையும் அவருடைய விண்ணப்பத்தையும் தேவன் பார்த்துக்கிட்டே இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஏசாயா தீர்க்கதரிசிட்ட சொல்றாரு, அதான் நீ அதான் அஞ்சாம் வருஷத்துல நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன் அப்படின்னு சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு ஒரு ராஜாக்குனாலே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டாக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவரு அந்த அவர் மரணத்துக்கு ஏதுவா இருந்தப்ப அந்த ஸ்பெஷல் டாக்டர்ஸ் கிட்ட போல ஃப்ரெண்ட்ஸ், அவர் தேவனோட போனாரு. அவர் மிகவும் அழுத விண்ணப்பம் பண்ணியிருந்தாரு. அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு ஏசப்பா சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை கேட்டு உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னுடைய நாட்கள் பதினைஞ்சு வருஷம் கூட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இது அதே மாதிரிதான் ஆகாரும் டெசர்ட்ல அவங்களுடைய இஸ்மேல் இஸ்மவேல் கூட இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இஸ்மவேல் வந்து இறக்க போற நிலைமையில இருந்தாங்க. அப்ப அங்க யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் பண்ண ஆளே இல்லை. அப்ப அவங்க ஜெபிச்சாங்க. அவருடைய கண்ணீரை தேவன் கண்டாரு. அந்த ஆகாருடைய கண்ணீரை ஆண்டவர் கேட்டு அங்க ஒரு நீரூற்றை கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரிதான் உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். நீங்களும் ஆண்டவர்கிட்ட அழுது நீங்க விண்ணப்பம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் கண்டிப்பா உங்களுடைய கண்ணீரை கண்டு உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஆகார் வந்து அங்க தனியா இருந்தாங்க. அவர் ஆனா அவங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதம் செஞ்சாரு. இதே மாதிரிதான் நீங்களும் இப்ப தனியா இருக்கீங்களா?
உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குதா? நீங்களும் ஆண்டவர்கிட்ட அழுது நீங்க விண்ணப்பம் பண்ணுங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்களுடைய கண்ணீரை கண்டு உங்களோட விண்ணப்பத்தை கேட்பாரு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, நானும் கொடுத்ததா நன்றி ஏசப்பா. இன்னைக்கு கூட ஏசப்பா உன் விண்ணப்பத்தை கேட்டு உன் கண்ணீரை கண்டேன். அந்த டாபிக்கை பத்தி பார்த்தேன் ஏசப்பா. எப்படி ஏசப்பா எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவா இருந்தாங்க. ஆனா அப்படி இருந்த சூழ்நிலையில கூட ஏசப்பா நீங்க அவங்க பதினைஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தீங்க. அவங்க அழுது உமத்துல அவங்க ஜெபிச்சாங்க ஏசப்பா. அழுது அவங்களுடைய அவங்க விண்ணப்பம் பண்ணினாங்க ஏசப்பா. அவங்களுடைய விண்ணப்பத்தை நீங்க கேட்டு அவங்களுக்கு எப்படி பதினைந்து வருஷம் கூட்டி கொடுத்தீங்களோ அதே போல ஆகார ஏசப்பா அந்த வனாந்தரத்துல தனியா இஸ்மவேலோட இருந்தாங்க ஏசப்பா. அப்பயும் ஏசப்பா அங்க டெசர்ட்ல ஒரு நீரூற்றை கொடுத்தீங்க. அதே போல ஏசப்பா இந்த பார்க்கவங்க எல்லாரும் ஏசப்பா இப்ப தனியா கூட இருக்கலாம் ஏசப்பா, ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கலாம். அவங்களுக்கு கூட ஏசப்பா அவங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றுங்க ஏசப்பா. அவங்களும் ஏசப்பா அவங்களுடைய கண்ணீரை நீங்க கா காணுங்க ஏசப்பா. அவங்களுக்கும் நீங்க அற்புதம் செய்யுங்க. அப்படி பண்ண போறக்கா நன்றி. ஏசு நாமத்தினாலே ஜெபிக்கும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஜெபிச்சோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏசப்பா கண்டிப்பா கேட்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆன் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.